வணக்கம். IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மருதாணி அப்படிங்கிறது மங்களத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்வதோடு மட்டுமல்லாமல் செல்வத்திற்கான அடையாளம் அப்படின்னே சொல்லலாம். அந்த மருதாணி செடி நம்ம வீட்டில் இருந்தால் அதை மற்றவர்கள் கேட்கும் போது அதை பறிக்க விடலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கும். மருதாணி செடியில் இருப்பது பறிப்பது முதல் கையில் வைப்பது வரை பல வழிமுறைகள் இருப்பதாக சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம முறையாக பயன்படுத்தினோன்னா கண்டிப்பாக மருதாணி வைப்பதன் ஆன்மீக மருத்துவ பலன்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதான் உண்மை. மருதாணியை பெண்கள் எதற்காக வைத்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற ரகசியம் தெரிந்து கொண்டு அதை நம்ம செய்தோன்னா நிச்சயமாக செல்வத்திற்கான அடையாளமாக விளங்கும் அந்த மருதாணியிலிருந்து மகாலட்சுமி கடாட்சத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. மருதாணி எதற்காக வைக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க அதை கேட்டாங்கன்னா அவங்கள பறிக்க விடலாமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மருதாணி கையில் வைப்பதன் மூலம் மருத்துவ ரீதியாக பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் ஆன்மீக ரீதியாகவும் சில முக்கிய காரணங்கள் சொல்லப்படுது. லக்ஷ்மி தேவிக்கு விருப்பமான மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களில் ஒன்றாக இந்த மருதாணி சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மருதாணி வைத்துக்கொள்வதால் ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னும் நம்பப்படுது. மருதாணி வைப்பதற்கும் ஐஸ்வர்யம் பெருகுவதற்கும் நிறையவே தொடர்பு இருக்குது. அப்படியாப்பட்ட அந்த மருதாணி செடி அப்படிங்கிறது வீட்டில் வைப்பது ஒரு செல்வ செழிப்பை அதிகரிக்கும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த மருதாணி செடி நம்ம வீட்டிலிருந்து அது மற்றவர்கள் கேட்கும் பொழுது அதை பறிக்க விடலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். அந்த மருதாணி செடியை முடிந்தவரை வெள்ளிக்கிழமையில் மற்றவர்களை பறிக்க விடாமல் அதை பாதுகாப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்தது. மற்ற நாட்களில் அதை தாராளமாக பறிக்க விடலாம். அதே போல் ஆறு மணிக்கு மேலே விளக்கு வைத்த பிறகு மருதாணி செடியிலிருந்து இலைகளை மற்றவர்கள் பறிப்பதையோ நாமே பறிப்பதையோ தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக மாலை ஆறு மணிக்கு மேலே மருதாணி செடி மற்றவர்கள் பறிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் மற்றவர்கள் பறிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்கள்ட்டேருந்து ஒரு சில ரூபாய், ஒரு ஒரு ரூபாயோ அது இரண்டு ரூபாயோ அந்த ரூபாயை வாங்கி கொண்டு அதை பறிக்க சொல்வது அப்படிங்கிறது தான் மிக சிறந்த விஷயம். அதே போல் மருதாணி செடி அப்படிங்கிறது மற்றவர்களை பறிக்க விட்டோன்னா மகாலட்சுமி கோபத்துக்கு ஆளாயிடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பறிப்பவர்கள் கையில் மகாலட்சுமி தேவி வசியம் புரிவாங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் முடிந்தவரை வெள்ளிக்கிழமையில் பறிக்க விடாமல் பாதுகாப்பது, மாலை ஆறு மணிக்கு மேலே விளக்கு வைத்த பிறகு பறிக்காமல் இருக்குமாறு நம்ம அதை வைத்துக்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கடைப்பிடித்து மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் மருதாணி வைப்பதற்கு சிறந்த திசை, மருதாணி வைக்க ஏற்ற நாட்கள் என்னென்ன, ஏற்ற திதிகள் என்னென்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். குறிப்பாக மருதாணி வைக்கவே கூடாத நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நல்ல காரியம் செய்வதற்கு ஏதாவது பொருட்கள் வாங்குவதற்கு எப்படி நல்ல நேரம் பார்க்கிறோமோ அதே போல் மருதாணி வைப்பதற்கும் நல்ல நேரம் பார்க்கணும். ராகு காலம், யமகண்டம் ஆகிய நேரங்களில் மருதாணி கண்டிப்பாக வைக்கவே கூடாது. சந்திராஷ்டம காலங்களில் மருதாணி வைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடித்து மகாலட்சுமிக்கு விருப்பமான மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய அந்த மருதாணிக்குரிய மரியாதையை கொடுத்து நாம் அதை பயன்படுத்தினோன்னா நிச்சயமாக ஐஸ்வர்யத்தோடு சகல செல்வாக்கத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.